NCS Tamil BGM.
நாளை 10ஆம் தேதி 5ஆம் மாதம் 24ஆம் நாள் வெள்ளிக்கிழமை தங்கவயல் எம்எல்ஏ என் அன்பு சகோதரி ரூபகலா சசிதர் அவர்கள் பிறந்த நாளை என்னுடைய சார்பிலும் என்னுடைய நண்பர்கள் சார்பிலும் எங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் சார்பிலும் என்னுடைய வார்டு சார்பிலும் மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் எம்எல்ஏ ரூபா அவர்கள் தங்கவயலுக்கு நல்லதை செய்யணும், நல்லா டெவலப்மெண்ட் செய்யணும், நல்லா இண்டஸ்ட்ரீஸ் கொண்டாடணும். இந்த அம்மா தங்கவயல் எம்எல்ஏ ஆகி நல்ல டெவலப்மெண்ட்டுகளை பண்ணி சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் இதே பிறந்தநாள் வாழ்த்துக்களில் இந்த அம்மா ஒரு நல்ல மினிஸ்டர் ஆகணும். அவருடைய ஃபேமிலி, அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள், கணவர், அவர் அப்பா அம்மா எல்லாமே அவருடைய ஆசீர்வாதத்தில் இந்த அம்மாவுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் செல்வத்தோடோ பதவியோடோ நல்ல மாதிரி வாழணுன்று வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய 7th வார்டில் நான் ஒரு காங்கிரஸ் கட்சி சீனியர் லீடர்ன்ட்டு நான் தான் சொல்லிக்கணும். அவங்களுக்கு தெரியுமோ தெரியலையோ, இருந்தாலும் எங்களுடைய சகோதரி, நான் சின்ன வயசுலேருந்து அந்த அம்மாவை பார்த்து வளர்ந்து வந்தவங்க, கூட வந்தவங்க. அந்த ஃபேமிலியில் நான் ஒரு ஒருவனாக இருக்கிறேன். இருந்தாலும் அவங்க எங்களை மறந்தாலும் நாங்கள் மறக்க முடியாது. எங்கள் ஃபேமிலி அது, எங்கள் சகோதரி. எங்கள் சகோதரிக்கு பிறந்தநாள் வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அம்மா நல்ல மாதிரி வாழணும், நல்ல மாதிரி மக்கள் சேவை செய்யணும், மக்களுக்காக சேவை செய்யணும். மக்களுக்காக வந்து எல்லா ஃபேமிலியும் தியாகம் பண்ணிட்டு வந்தது என்னுடைய சகோதரி ரூபகலா எம்எல்ஏ. அது எல்லாருக்கும் தெரியுமோ தெரியாது தெரில, இப்போ குருங்களுக்கு தெரியுமோ தெரில, எனக்கு தெரில. அந்த அம்மா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட இந்த தங்கவயல் மக்களுக்காக சேவை செய்யணுன்ட்டு தியாகம் பண்ணிட்டு தான் வந்தது. தங்கவயலில் வேலை செய்யணும், தங்கவயல் மக்களுக்காக வேலை செய்யணுன்ட்டு 2008லேருந்து வந்தது தான் என்னுடைய அன்பு சகோதரி ரூபகலா. இது யாரும் மறக்கக்கூடாது. இந்த அம்மா ஒன்று திடீர்னு வந்து வானத்தில் வந்து குச்சில்ல, இல்லை தனியாக இட்டுன்னு வந்து எங்கேயோ தமிழ்நாட்டிலேருந்து வரல. அந்த அம்மா தங்கவயலில் டிஸ்ட்ரிக்டில் பிறந்து 60ல் வந்து இந்த ஊரை காப்பாற்றணும், எத்தனையோ எம்எல்ஏ இருந்தாங்க, இத்தனை எம்எல்ஏ என்னென்ன செய்தாங்க நமக்கு தெரியும். இந்த அம்மா நிறைய சேவை செய்தது தங்கவயலுக்கு மக்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அம்மா ஒரு நல்ல பதவி வந்து ஒரு இண்டஸ்ட்ரீஸ் கொண்டாடணும். இந்த ஊரில் எத்தனையோ எம்எல்ஏங்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் போடுறேன் அதை போடுறேன்ட்டு எல்லாம் எம்எல்ஏ ஆக்கிடுவாங்க நிறைய பேர். ஆனால் இந்த ஊரில் நீ வந்து இண்டஸ்ட்ரியல் அதை நேற்று பேப்பரில் கூட, நேற்று ஒரு நியூஸில் கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், ப்ரெஸ்காருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். இது கவர்மெண்ட்டே டிசிஷன் எடுத்துருக்கிறாங்க, அமௌண்ட்டு ஒதுக்கிறாங்க, சைட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க, சைட் பர்ச்சேஸ்க்காக அந்த அமௌண்ட்டை கட்டிக்கிறாங்க. இது மகிழ்ச்சியான இது நேரம். இது நேற்று செய்தி நேற்று வந்தது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை அந்த அம்மாவுடைய பிறந்த நாள். போன வருஷம் அந்த அம்மாவுடைய போலிங், அதாவது எம்எல்ஏ எலெக்ஷன்ஸு போலிங் டைமில் எங்கள் வார்டில், எந்த வார்டை பொறுத்த மட்டும் விஷயாபி ரூபகலா சசிதர் என்று ஓட்டு போட்டாங்க. இது என் கண்ணு முன்னால் என்னுடைய வார்டில் நடந்த கதை. இந்த வருஷம் என்னுடைய வார்டில் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து கொள்ளுகின்றோம். அதே போல் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியல்ஸ் வந்து நம்ம ஒன்றும் நேற்று வந்த பேப்பரில் நான் பார்க்க சொல்ல எல்லா டிசியிலேருந்து டிசி இது சிஎம் செக்ரட்டரியிலேருந்து எல்லாமே இடத்த வந்து பார்த்துட்டு ஆர்டர் பண்ணணுன்ற ஒரு டிசிஷன் எடுத்துக்கிறேன். அதே போல் இன்னொன்னு சொல்ல போனால் போலீஸ் வந்து ட்ரைனிங் சென்டர் வந்து ஆல்ரெடி இருந்துட்டு தான் அங்கே வந்து இருந்து எல்லாம் வந்து போயிட்டு தான். ஆனால் இந்த அம்மா அதை முயற்சி பண்ணி எடுத்துக்கிறாங்க பாரு. இதுக்கு எங்கள் காங்கிரஸ் சார்பில், தங்கவயல் சார்பில், தங்கவயல் மக்கள் சார்பில் அந்த அம்மாவுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நிச்சயமாக ஃபேக்ட்ரி வர்றது நிச்சயம், எது மாற்றமே இல்லை. அது இந்த தங்கவயலுக்கு ஒரு விடிவெளி, தங்கவயலுக்கு ஒரு விடி காலம் வந்துக்குது. இத்தனை வருஷம் நம்ம வந்து காங்கிரஸில் 50 வருஷம் 60 வருஷம் எம்எல்ஏ இல்லாத வாழ்ந்துட்டோம், கட்சி வளர்த்தோம். நாங்கள் எம்எல்ஏ இல்லாத கட்சி வளர்த்தோம். எல்லா தலைவருங்கிட்ட அடிபட்டு ஓதப்பட்டு தான் வந்தது. தலைவருங்கிட்டலாம் அம்மா ஆத்தா பொஞ்சாதி எல்லாம் தான் கொடுத்தோம் நாங்கள். ஆனால் பட் கட்சி எங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ். இப்போது தான் யாரோ நம்ம நண்பர் சொன்னார், பம்பை அடிச்சா சாமி வருதுன்ட்டு. ரோட்டில் பம்பை அடிச்சுன்னு போவான், திடீர்னு சாமி வந்துடும். ஆனால் எதுக்காக வருது சாமின்னா அது சாமி மேலே பக்தி. ஆனால் எங்களுக்கு காங்கிரஸ் மேலே பக்தி, காங்கிரஸ் கொள்கை மேலே பக்தி. காங்கிரஸ் யார் வந்தாலும் ஜே. நேரு போயிச்சாரு ஜே போட்டோம், இந்திரா காந்தி வந்துச்சு ஜே போட்டோம், ராஜீவ் காந்திக்கு ஜே போட்டோம், சோனியா காந்திக்கு ஜே போட்டுக்கிறோம், இப்போ இருக்கிற ராகுல் காந்திக்கு ஜே போட்டுக்கிறோம். காங்கிரஸ் காங்கிரஸ் எங்களுடைய கொள்கை காங்கிரஸ். இந்த காங்கிரஸ்ல இது போல ஒரு எம்எல்ஏ நம்ம ஊருக்கு வந்து ஒரு பெண்மணி, ஐரன் பெண்மணி நம்ம சொல்லலாம், அவ்வளோ தைரியமாக இந்த ஏரியாவில் வந்து செய்துக்கிறாங்கன்னா அதை நாம் பாராட்ட வேண்டிய விஷயம். இந்த அம்மா நிச்சயமாக ஃபேக்ட்ரி போடுவாங்க. தங்கவயலுக்கு ஒரு விடிவெளி ஆகும். தங்கவயலுக்கு விடிவெளி ஆச்சுன்னா அதுக்கு ரூபாவுக்கு தான் அது சேரும், தங்கவயல் எம்எல்ஏக்கு தான் சேரும் என்று கூறி இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எங்கள் குடும்பத்தில் சார்பில். இன்னொன்று சொல்ல போனால் என்னுடைய மனைவி, பிள்ளைகள், என்னுடைய சகோதரர்கள், என் ஜதில குருங்க எல்லார் சார்பிலையும் ரூபா கலா சசிதருக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
KGF ஜனங்களுக்கெல்லாம் வணக்கம்.
நாளை ரூபா மேடம் பர்த்டே. மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எம்எல்ஏ ரூபகலா சசிதர் அவர்களே, அவருக்கு பர்த்டேனாக்கா இன்னைக்கு கேஜிஎஃப்ல எல்லாருமே பார்ட்டிக்காரன்றது இல்லை, இன்னைக்கு எல்லாமே அந்த அம்மா பர்த்டே கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அவ்வளோ குஷியாக அவ்வளோ இதுவாக இருக்கிறாங்க. காரணம் என்னன்னாக்கா அந்த அம்மா நிறைய சேவை செய்துங்கிறாங்க. 60 வருஷமாக இந்த ஊருக்கு எம்எல்ஏங்கோ என்னென்னவோ சொல்லி ஃபேக்ட்ரி கொண்டாடுறாங்க. ஒரு எம்எல்ஏ ஆனாங்க, இன்னொருத்தர் என்னென்னவோ சொல்லி நான் அத்தை பண்ணுறேன் இத்தை பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு யாரும் எதுவும் பண்ணல. ஆனால் இந்த அம்மா வந்துட்டு இன்னைக்கு எங்களுக்கு கட்சிக்கிற எம்எல்ஏ வந்து காங்கிரஸில் பொக்கிஷம், அந்த அம்மா பொக்கிஷம். அந்த அம்மா வந்துட்டு இன்னைக்கு எல்லாம் தலைவருங்க அவங்கெல்லாம் கூட அந்த அம்மாவை இந்த ஊருக்கு வான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து இன்னைக்கு எம்எல்ஏ ஆனாங்க. அது வந்து சந்தோஷம். அந்த அம்மா வந்துட்டு என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி வந்துட்டு நல்லா படிச்சவங்க, நல்லா புத்திசாலி. அந்த அம்மாவை சொல்லணும்னாக்கா இரும்பு லேடி, ஐரன் லேடி. எதனா ஒரு புடி பிடிச்சாங்கன்னா உடும்பு புடி விடுறதே இல்லை. அந்த அம்மாவே ஒன்னொன்னா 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 பண்ணி பண்ணின்னு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுக்கே தெரில சிலது அவங்களே பண்ணின்னு இருக்கிறாங்க. அவ்வளோ அந்த மாதிரி எம்எல்ஏ வந்து மொத்தத்தில் கடிக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஸ்டேட்லேயே வந்து இன்னைக்கு விதான சபையில் எதனா பேசுறதுக்கு அந்த அம்மா மைக் எடுத்தாங்களேனாக்கா ஸ்பீக்கர் பயப்படுறாங்க, மினிஸ்டருங்க பயப்படுறாங்க, எது பேச போறாங்களா இந்த அம்மான்ட்டு. ஆனால் பேசினா விடுறது இல்லை இந்த அம்மா, பேசிட்டு அதை சக்ஸஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்துட்டு மைன்ஸ் எங்களுக்கு ரெண்டு கண்ணு மாதிரி, பிஜிஎம்எல் 1 பிஎம்எல் 1 இருந்துச்சு. பிஜிஎம்எல்ல மூட்டான், பிஎம்எல்ல மூட போகிறான். இது ரெண்டும் போயிட்டு இன்னைக்கு எங்களுக்கு லைஃபே இல்லை. எங்கள் மக்கள் நாங்கள் வாழ்ந்துட்டோம் எப்படியோ. இன்னைக்கு எங்கள் பசங்கெல்லாம் டெய்லி ட்ராவல் பண்ணின்னு ராவும் பகல் அவஸ்தைப்பட்டுன்னு காற்றுல 4 மணி ட்ரெயினில் போயிட்டு ராத்திரி 10 மணிக்கு வராங்க. அந்த பிள்ளை எப்போ வருமா, என்ன வருமா, எப்படியான்னு சொல்லிட்டு இதெல்லாம் நாங்கள் வேதனைப்பட்டுன்னு இருக்கிற நேரத்தில் இன்னைக்கு அந்த அம்மா எங்களுக்கு நம்மளுக்கே தெரியாம கேஜிஎஃப்ல எல்லாம் சொல்லியிருந்தாங்க. எல்லாம் என்ன நினச்சிருந்தாங்க, 50-60 வருஷமா ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரினாங்க. ஐயோ என்ன ஃபேக்ட்ரி எல்லாமே மறந்துட்ட நிலமையில ஆட்டோமேட்டிக்காக அந்த அம்மா முயற்சி பண்ணி ஆர்டர்ஸ் வாங்கின்னு இன்னைக்கு வந்துட்டு ஃபேக்ட்ரி போடுறதுக்கு இன்னும் என்னென்னவோ போடுறதுக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிருக்கிறாங்க. இந்த நல்ல நேரத்தில் வந்து அந்த அம்மாவுக்கு வந்துட்டு நாங்கள் என் குடும்ப சார்பத்துலேயும் பார்ட்டி சார்பத்துலேயும் கேஜிஎஃப் மக்கள் சார்பத்துலேயும் அந்த அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லி, அந்த அம்மா மாதிரி எம்எல்ஏ வந்துட்டு இனி பிறக்க மாட்டாங்க, பிறக்க போகிறது இல்லை. ஆனால் எங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒரு சீனியர் லீடராக இருந்துன்னு அந்த அம்மாவை வந்துட்டு நாங்கள் நல்லா வாழ்த்தி அந்த அம்மாவுக்கு வந்து கடவுள் 100 ஆயுசு கொடுத்து இன்னும் அந்த அம்மா வந்துட்டு மேன்மை இந்த ஊருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு 100 ஆயுசு கொடுத்து கடவுள் நல்ல நோய் நொடி இல்லாமல் அந்த அம்மாவை காப்பாற்றணும். நாளைக்கு பர்த்டே, எல்லாம் தயவுசெய்து இந்த கேஜிஎஃப்ல இருக்கிறவங்கெல்லாம் தெரிஞ்சவங்கெல்லாம் தயவுசெய்து வரணும்னு வேண்டிக்கிறேன். வணக்கம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தங்கவயல் மக்களே, தங்கவயலில் சரித்திரம் காணாத படைத்த நமது எம்எல்ஏ அம்மா ரூபா அவர்களின் பிறந்த நாள் 10ஆம் தேதி. அவர்களை வாழ்த்துகின்றேன். தங்கவயல் மக்களின் சார்பாக அவரை எல்லோரும் வாழ்த்துவது போல் நானும் அவரோடு சேர்ந்து நானும் வாழ்த்துகிறேன். நம்ம தங்கவயலில் ரூபா அம்மா காலை வச்சு பல வேலைங்க நடந்திருக்குது. அந்த அம்மாவுக்கு பிறந்த நாள் வந்து 10ஆம் தேதி. அந்த அம்மா பிறந்த தினம் வந்து 10. அவங்க மேலே தங்கவயலில் மக்களுக்கு எல்லோருக்கும் பித்து. ஆனால் அவங்க தான் நம்ம தங்கவயல் சொத்து. அதுபோல் ரூபா அம்மா அவர்கள் வந்து நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி சரித்திரம் இருக்குது தம்பின்னு சொன்ன போல அந்த அம்மா கையை நம்பி சரித்திரம் இருக்குது. அந்த அம்மா வந்து இந்த ஊர் உள்ள காலை வச்சு 10ஆம் தேதி பிறந்த நாள் அன்னைக்க இந்த கர்நாடகா மாநிலமே மாறிடுச்சு. கர்நாடக மாநிலமே காங்கிரஸ் கையில் வந்துச்சு அந்த அம்மா பிறந்த நாள் அன்னைக்கு. தொட்ட இடம் துலங்க வரும் தாய்க்குலமே வருக, கை பட்ட இடம் பூமலரும் பொன்மகளே நீ வருக. ரூபா அம்மா அவர்களே, அம்மா வந்து எல்லாரும் வந்து அம்மாவை வாழ்த்துவாங்க, நானும் சேர்ந்து வாழ்த்துறேன். அம்மாவை வந்து எல்லாரையும் ரோட்டில் போகிறவங்க வரவங்களெல்லாம் கூட அம்மான்னு சொல்லலாம். ஆனால் அப்பான்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னால் அது அவர் KH Muniyappa அவர்கள். அவருக்கும் நன்றி, அவங்க அம்மாவுக்கும் நன்றி, பெற்றவங்களுக்கு கூட நன்றி சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி பொன்மகளை எங்களுக்கு தந்ததுக்கு நான் வந்து அவங்கள வாழ்த்துகிறேன். அம்மா பிறந்த நாள், பிறந்த நாளைக்கு KGFல இருக்க மக்கள் அனைவருமே வாழ்த்தணும் அவங்கள. ஏன்னா யாரும் செய்யாததை அந்த அம்மா வந்து இங்கே செய்திருக்கிறாங்க. அவங்கள பல்லாண்டு பல்லாண்டு ஆயிரம் ஆண்டு வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். அதே போல் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பார்த்தோம், எவ்வளோ பேர் இருந்தாங்க, யாரும் இந்த அம்மா வந்து ஈடு யாரும் கிடையாது. அம்மா வைப்பது தலையில் ரூபா அம்மா வைக்கிறது கனகாமரம். அவங்க அப்பா காங்கிரஸில் ஆலமரம், அம்மா அரசால வந்து அரச மரம். ஆனால் அம்மாவுக்கு பிடிக்காத விளம்பரம். அதனால அம்மாவை வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
என் அன்புக்குரிய பத்திரிகைகளுக்கு அன்பு கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் உறுதிக் கொண்டு, நாளை 10/5/2024 அன்று மதிப்புக்குரிய தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ரூபகலா சசிதர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக தங்கவயல் அனைத்து மக்கள் சார்பாகவும் அந்த அம்மாவுக்கு எங்களை அன்பார்ந்த இது பிறந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு, அந்த அம்மா ஏற்கனவே பல நற்காரியங்களை இந்த தங்கவயல் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார், செய்திருக்கிறார், இன்னும் செய்ய போகிறார் என்பதை இந்த நேரத்தில் சமைத்து கொண்டு, எது செய்தாலும் சரி, முக்கியமாக தொழில் வளர்ச்சிக்காக பாடுபட்டு கவர்மெண்ட்ல எல்லா வேலைகளும் செய்து முடித்து இருக்கிறார். வர அடுத்த இதே பிறந்த நாள் நல்ல ஃபேக்ட்ரி திறந்திருக்கிற வகையில் அந்த அம்மா கஷ்டப்பட்டு பாடுபட வேண்டும். அதுக்கு எல்லாருடைய ஆசீர்வாதம் இருக்கணும். நாங்களும் உறுதுணையாக இருப்போம். இது எந்த மாற்றம் இல்லாமல் கண்டிப்பாக நடக்கும். எந்த தடை வந்தாலும் சரி, அந்த அம்மா கண்டிப்பாக இந்த தங்கவயல் மக்களுக்கு நன்மை செய்வார். அவர் மென்மேலும் நன்மை செய்ய வேண்டும் என்று நான் இந்த நன்னாளில் பிறந்த நல்வாழ்த்துக்களை ரொம்ப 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 சந்தோஷமா கண்டிப்பாக நான் தெரிவிக்கிறேன். எல்லார் சார்பாகவும் இந்த வாழ்த்துக்களை அந்த அம்மாவுக்கு சமர்ப்பிக்கிறேன். இப்படி அந்த அம்மா செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் கூறிக்கொண்டு, எப்படி தமிழ்நாட்டில் ஒரு பெண்மணியாக இருந்து தமிழ்நாடு மக்களுக்காக பல நற்காரியங்கள் செய்து மறைந்திருக்கும் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா எப்படி புகழ்ந்து இன்னைக்கு இன்றைய வரலாம் இறந்த பிறகு கூட அந்த அம்மா புகழ் இன்னைக்கு பேசப்படுகிறதோ, அதை விட அதிகமாக தங்கவயலில் இந்த ரூபா சசிகலா அவர் பேரை கண்டிப்பாக எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த அம்மா செய்கிறாங்க, இன்னும் செய்ய வேண்டும். தங்கவயல் சார்பாக அந்த அம்மாவுக்கு நல்வாழ்த்துக்களை, பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.